அனைவருக்கும் வணக்கம். இன்றைய வினாவிடை பகுதியில் நெட் தேர்வில் கேட்கப்பட்ட வினாக்களை நம்ம பார்க்க இருக்கின்றோம். அல்வழியில் ரகரமாய் திரியும் சொற்களை நன்னூல் நூற்பாவழி நிரல்படுத்துக. அல்வழியில் ரகரமாய் திரியும் சொற்களை நன்னூல் நூற்பாவழி நிரல்படுத்துக அப்படின்றது தான் இன்றைய வினா. இதற்கான தெரிவுகளை நம்ம முதல்ல பார்ப்போம். Option A cell, option B கொல், ஆப்ஷன் சி நெல், ஆப்ஷன் டி சொல். இதுல எது சரியானது? அதாவது வரிசைப்படுத்தணும். அதாவது முன்னாடியே சொல்லியிருந்தாங்க நிரல்படுத்துக அப்படின்னு கேட்டிருந்தாங்க. அப்ப இதுல எது முதல்ல வரும் அப்படின்னு நம்ம அந்த தெரிவுகளை சரியான தெரிவு எது அப்படின்னு நம்ம கண்டுபிடிக்கிறது தான் அந்த வினாவினுடைய நோக்கம். இதற்கான பதிலை நம்ம பார்ப்போம். பாருங்க, நன்னூல்ல அதுவும் குறிப்பா எழுத்ததிகாரத்துல இருநூத்தி முப்பத்தி இரண்டாவது நூற்பாவில கொடுக்கப்பட்டிருக்கு இந்த வினாவிற்கான பதில். அந்த நூற்பாவினுடைய வரிசை முறைதான் இந்த வினாவிற்கான பதில். நெல்லும் செல்லும் கொல்லும் சொல்லும் அல்வழியானும் ரகரமாகும். அப்ப அல்வழி புணர்ச்சியில வரும்போது அது என்னவா மாறும்னா ரகரமா மாறும் அப்படின்றதுதான் இதுக்கான விதி. ஆனா நம்ம விதியெல்லாம் நம்மளுக்கு இங்க தேவை கிடையாது. இந்த சொற்களை வரிசைப்படுத்தணும். அப்ப முதல்ல வரக்கூடிய சொல் எது அப்படின்னா நெல், ரெண்டாவது வரக்கூடிய சொல் சொல் எதுனா செல், மூணாவது கொல், நான்காவது சொல். அப்ப இந்த முறையில நம்ம இதுக்கான விடையை எடுத்தோம் அப்படின்னா எப்படி வரும் அப்படின்னு பாத்தீங்கன்னா option C A B D இந்த முறைதான் சரியானது. அல்வழியில் ரகரமாய் தெரியும் சொற்களை நன்னூல் நூற்பாவழி நிரல்படுத்துக அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஆப்ஷன் சி முதல்ல வரும், ஆப்ஷன் ஏ செகண்ட் வரும், ஆப்ஷன் பி மூணாவதா வரும், ஆப்ஷன் டி நாலாவதா வரும். நன்றி.